ஹாய், ஹலோ, வணக்கம். நான் உங்கள் மக்கள் பசுமை இயக்கம் பாலாஜி. இன்றைக்கி குட்டி ஸ்டோரி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஊரில் ஒரு தாத்தா வந்து ஒரு சாக கிடக்கிற நிலமையில இருக்காருன்னு வச்சுங்களேன். நல்லா தான் இருக்காரு, நல்லா பேசுகிறாரு. பட் சாக போகிற டைம் ஆகிடுச்சின்னு சொல்லிட்டு அதுக்கு முன்னாடியே அந்த பேரனை அவங்க அவனுடைய பே அவருடைய பேரனை கூப்பிட்டு அவர் ஒரு விஷயம் சொல்கிறாரு. தம்பி, வாழ்க்கையில் நல்ல காரியம்லாம் நிறையா பண்ணணும், நிறையா விஷயம் சொல்லணும், நான் உனக்கு ஒரு பெரிய விஷயம் சொல்லிட்டு போகிறேன் அப்படின்னு சொல்கிறாரு. என்ன தாத்தான்னு கேட்கும்போது, அப்பா பேச்சை கேட்காத அப்படின்னு சொல்கிறாரு. தந்தை சொல் கேட்காத, அப்புறம் தாய்க்கு காசு கொடுக்காத, உக்காந்து சாப்பிடாத. அப்புறம் இன்னொரு விஷயம் என்ன சொல்கிறாருன்னு பார்த்தீங்கன்னா, சோம்பேறித்தனமாக தூங்காத அப்படின்னு சொல்லிட்டு, உக்காந்தே தூங்காத அப்படின்னு சொல்கிறாரு. அது எதுக்காக சொல்கிறாருன்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து இவன் இப்போ புரியல, இப்போ சிம்பு படத்தில் வரும்போ வர்ற மாதிரி தான் எனக்கு அப்போ புரியல இப்போ புரியுதுன்ற மாதிரி தான் இதில் ஒரு ஸ்டோரி இருக்குது. என்னன்னு பார்த்தீங்கன்னா, அங்கே வந்து ஒரு தமிழ் ஆசிரியர் இருக்கார். அந்த தாத்தாவே ஒரு கல்வி மகன் தான். அதனால் அவர் வந்து உள்நோக்கு விஷயமா அதை சொல்லியிருக்காரு. இவர் சொன்னது எல்லாமே இது என்ன விஷயம்னு சொல்லிட்டு அங்கே இருக்கிற ஒரு ஆசிரியர் தான் வந்து இது கரெக்டாக சொல்கிறாரு. அவர் சொன்னது கரெக்டாக தான் சொல்லியிருக்காருங்க. அவர் சொன்ன வார்த்தை எல்லாமே கரெக்டு. என்னன்னு பார்த்தீங்கன்னா, தந்தை சொல் கேட்காது அப்படின்னு சொன்னது ஏன்னா, அவர் சொல்கிற மாதிரி நம்ம நடந்துக்கூடாது அப்படின்றது தான் இந்த ஸ்டோரியோட விஷயம். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அப்பா வந்து சொல்லணுமா, ஏய் இப்படி இருடா, அப்படி இருடா, இப்படி பண்ணக்கூடாது, அப்படி வாழக்கூடாது அப்படின்னு சொல்லாமலே, அவர் சொல்லாமலே நம்ம நடந்துக்கணுன்றதான் தந்தை சொல் கேட்காது அப்படின்றது. தாய்க்கு காசு கொடுக்காத அப்படின்னு சொன்னார் இல்லையா, அது என்னன்னு பார்த்தா, நீ சம்பாதிச்ச சம்பாதின பணத்தை எடுத்துட்டு வந்து முழுசா தன் தாய்கிட்ட கொடுத்துட்டு அவங்க கிட்ட இருந்து தான் நம்ம காசை வாங்கிக்கணும் அப்படின்னு சொல்றாங்க இந்த இதுல. ஏன்னா நான் தாய்க்கு காசு கொடுக்காதன்றதுக்கு அர்த்தமும் இதுதான். அதேமாரி உட்காந்து சாப்பிடாத அப்படின்னு சொல்றாங்க. அது என்ன விஷயம் அப்படின்னா, வேற யாரோ பிறர் சம்பாதிச்சு கொடுத்து அந்த காசுல நீ உட்காந்து சாப்பிடாத அப்படின்றதான் ஒரு ஷார்ட்டா சொல்லியிருக்காரு. அதே மாதிரி தூங்காத, உட்காந்த இடத்து தூங்காத அப்படின்னாரு. ஏன் அப்படி சொன்னாருன்னு பார்த்தீங்கன்னா, நீ போயிட்டு உழைச்சி கஷ்டப்பட்டு வந்தனா ஆட்டோமேட்டிக்காக தூக்கம் வந்துடும். அந்த விஷயத்துல தான் அதை அப்படி சொல்லியிருக்காரு, உட்காந்து தூங்காத. ஏன்னா சோம்பேறி தான் புரண்டு புரண்டு படுத்து தூங்குவான், அப்புறம் தான் தூக்கம் வரும் அப்படின்னு சொல்கிறது தான் இந்த கதையோடைய அம்சம். இது எல்லாமே நம்மளுக்கு ஒரு உல்டாவாக தெரியுது, பட் ஆனால் எல்லாமே நூற்றுக்கு நூறு உண்மையான விஷயம்தான். இதுதான் இன்றைக்கி நம்ம ஸ்டோரியில் பார்க்கறது, வேற ஒன்றும் இல்லை. மறுபடியும் நான் உங்களுக்கு வேற ஒரு கதையோடு சந்திக்கிறேன். அது வரைக்கும் நான் உங்களிருந்து விடைபெறேன். நான் உங்கள் பாலாஜி, மக்கள் பசுமை. Thank you.